இல்ல, நிக்கட்டும்.
சொல்லக்கூடாது இப்போ.
மணி நேரம் தான் தண்ணி ஓடுது. அந்த கிணத்து தண்ணி 2 மணி நேரம் தான் ஓடுது. எஸ்எம் கோயில் கிணத்து தண்ணி 1.5 மணி நேரம் தான் ஓடுது. நம்ம தேவைக்கு தக்கன தண்ணி கொடுக்க சப்ளை முடியல. இப்போ அதுக்கு நிவர்த்தி பண்ணதுக்கு எலெக்ஷனுக்கு முன்னாலே போன வருஷத்துக்குள்ள ஃபண்டை 5,12,000 ரூபாய் ஒதுக்கி ராயல் சிட்டில இருந்து நம்ம தண்ணி இங்கே கொண்டு வர்றதுக்கு எஸ்டிமேட் போட்டேன். அங்கே ஒரு 500 அடி போர் போட்டிருக்கோம். 500 அடி ஆற்று ஓரத்தில் போர் போட்டதில் நல்ல தண்ணி. அந்த போர் போட்ட வீடியோ எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் நான். தண்ணி 2 இன்ச்சு பைப்பில் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி வருது. அதை இங்கே நிறைய உடைக்காங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணி எஸ்பி ஆஃபீஸில் வர ஃபோன் பண்ணி நிப்பாட்டேன். எலெக்ஷனுக்கு முன்னாடி குளத்துல இருந்து கொண்டு வர்றதுக்கும் பெர்மிஷன் எல்லாம் வாங்கிட்டேன். ஆனால் இப்போ கடைசியில் இப்போ 2 நாளைக்கு முன்னால் போலீஸ் ஸ்டேஷன் அனுமதியோட தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து பைப் லைன் தோண்டி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. 10 பேர் சேர்ந்து எஸ்பி ஆஃபீஸ்.